Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து சேமங்கிழங்கு தான் வச்சு ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம், அல்லது கிரேவின்னு கூட சொல்லிக்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நான் வந்து அரை கிலோ சேமங்கிழங்கு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு குக்கரில் மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் நல்லா பொரியட்டும். ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு நான் என்னோடய பூண்டு வந்து ரொம்ப சின்ன பல் அப்படிங்கிறதுனால ஒரு நான் ஏழு எட்டு பல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு நாலஞ்சு கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கி வரணும். தோலெல்லாம் நல்லா உறிஞ்சி கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப கரையணுன்ற அவசியம் இல்லை. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து ஒரு ஒரு மூடி தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துட்டு, ஒரு தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கணுன்றல, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சூடு ஆறுனதையும் நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்கிறோமோ அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம். இப்போ இது நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு பல் சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் அது வரைக்கும் நம்ம இந்த சேமங்கிழங்கு தோல் நீக்கிட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதை சேர்த்துட்டு மசாலா அந்த சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து ஒரு சின்னதாக லெமன் சைஸில் புளியை வந்து புளிக்கரைசல் வந்து கே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளிக்கரைசல் லைட்டாக கொதி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பும் இந்த இந்த டைமில் சேர்த்துட்டு ஒரு லைட்டாக கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம காய் வந்து சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா கொதி வந்துருச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம சேம்பங்கிழங்க இதோட சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் வந்து இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா திக்காக கிரேவி மாதிரி வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. நல்லா குழம்பு மாதிரி வேணும்னா இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இந்த டைமில் தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி இல்லைங்கிறவங்க கொத்தமல்லி தழை கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான சேமங்கிழங்கு குழம்பு வந்து ரெடி. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாட்டோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இது என்னுடைய அன்பான request. Okay friends, thank you.